அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, என் உயிரினும் மேலான ரத்தத்தின் ரத்தங்களே, உடன்பிறப்புகளே, அயராத கட்சி பணிகளுக்கு இடையே நமக்காக வந்திருக்கும் ராஜா அவர்களே,
பெருமக்களே, ரத்தத்தின் ரத்தங்களே, உடன் பிறப்புகளே, ஆயிரம் கட்சி பணிகள் இருந்தாலும் என் பணியை மற்றும் கூர்ந்து நோக்கும் தலைவர் அவர்களே.
நம்ம ஷோக்கு இப்ப நேரம் ஆயிடுச்சு.
ஏன்னா நம்மளோட ஷோ பேர் தான் தேர்தல் வந்தாச்சு.
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்
வந்தானே என்ன பாருங்க, கட்டியக்காரன் சங்கதிய சொல்ல போறேன். வந்தானே என்ன பாருங்க, கட்டியக்காரன் சங்கதிய சொல்ல போறேன். மறவாமல் ஓட்டு போடுங்கள், ஒருபோதும் கை நீட்டி வாங்காதீர்கள். மறவாமல் ஓட்டு போடுங்கள், ஒருபோதும் கை நீட்டி வாங்காதீர்கள். ஓட்டு நமது உரிமை கட்டாயம் வாக்களிப்போம், நமக்கான தலைவனை நாமே தேர்ந்தெடுப்போம். வந்தானே என்ன பாருங்க, கட்டியக்காரன் சங்கதிய சொல்ல போறேன். வந்தானே என்ன பாருங்க, கட்டியக்காரன் சங்கதிய சொல்ல போறேன். மகாஜனங்களே, தட்டி பறிப்பதோ துட்டு, கடையில் விற்பதோ லட்டு. அரசியல்வாதிக்கு வேணும் ஓட்டு, அநியாயத்துக்கு விடுவோம் வேட்டு, ஊழலுக்கு போடுவோம் பூட்டு, தவறாமல் போடுவோம் ஓட்டு.
ராஜா, விழிப்புணர்வுலாம் பலமா தான் இருக்கு.
தலைவரே. ஆ
ஆனா அரசியல்வாதிகளாம் அவங்க போக்குல தானே போயிட்டு இருக்காங்க.
ஓஹோ
யாருக்கிட்ட என்ன மாற்றம் வந்துச்சு?
தலைவரே, மாற்றம் வந்தே தீரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அதை மாத்துறதுக்காக களத்திலே இறங்கியிருக்காங்கல்ல தலைவரே.
ஆமா, என்ன மாற்றம் வந்துச்சு?
என்ன
ஆனா தேர்தல் பிரச்சாரத்துல தான் மாற்றம் வந்துச்சு.
அப்படி என்ன மாற்றம் வந்திருக்கு?
முன்னெல்லாம் பொதுக்கூட்டம், பேரணி, ஊரணி அப்படின்லாம் கூட்டத்தை கூட்டி பேசிட்டு இருந்தாங்கல்ல.
ம் ஆமா ஆமா ஆமா.
இப்பெல்லாம் செல்போன் மூலியமாவே வந்து பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓஹோ, டெக்னாலஜி டெக்னாலஜி வளர்றது நல்லது தானே.
ஆமா,
அதுவும் இந்த கொரோனா டைம்ல இந்த மாதிரி விஷயங்கள் நல்லது தானே தலைவரே.
நல்லதுதான்.
ஆ
அதுல நல்ல விஷயமா போட்டா பரவாயில்லையே.
ஓகே.
அவங்க அவங்க இஷ்டத்துக்கு இல்லாதையும் பொல்லாதையும் போட்டு விட்டுறாங்களா, அது வந்து மக்கள்கிட்ட ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துது.
ஆ தலைவரே, நீங்க என்ன வேணா சொல்லுங்க, இதெல்லாம் கண்காணிக்க தான் தேர்தல் ஆணையம் இருக்குல்ல. அது மட்டுமா, இந்த எலெக்ஷனோட ஆட்லாம் வருதுல்ல, அதெல்லாம் எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட் கிட்ட நீங்க பர்மிஷன் வாங்கினா தானே பண்ண முடியும். சும்மாவா?
ஆமா, இதெல்லாம் ஏற்றுல தாங்க இருக்கு ராஜா.
ஓஹோ.
யாரும் அதை செக் பண்றது இல்லை. அதனால தான் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு இல்லாதையும் பொல்லாதையும் போட்டு விட்டுறாங்க.
ஆ தலைவரே, நீங்க என்ன வேணா சொல்லுங்க, ஆனா எங்க இந்த மாதிரி தப்பு நடக்குதுங்க, இது என்னன்னு பாருங்க அப்படின்னு எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டோட கண்ணுக்கு கொண்டு போனாங்கன்னா கண்டிப்பா ஆக்ஷன் எடுப்பாங்க தலைவரே.
யாரும் அதுக்கெல்லாம் மெனக்கிட போறா? எல்லாரும் அவங்கவுங்க வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம அடுத்த விஷயத்துக்கு போவோம்.
வாங்க போவோம்.
ராஜா, தேர்தல் முடியும் வரை லீவு கிடையாதுன்னு சொல்லியிருக்கோம்.
சொல்லுங்க தலைவரே. ஆமா.
இப்படி சொல்லாம கொள்ளாம லீவ் எடுத்தா எப்படிப்பா?
அடா அது ஒண்ணும் இல்ல தலைவரே, சும்மா ஒரு எட்டு சத்தியமூர்த்தி பவன் பக்கமா போனேன். உடனே அவங்க வாங்க வாங்க வாங்க, நீங்க தான் எங்களுக்கு வேணும், வந்து பாண்டிச்சேரி பஞ்சாயத்தையும் மீதி இருக்கிற அந்த நாலு தொகுதி வேட்பாளர்களையும் நீங்க தான் செலக்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஒரே தொல்லை. சரி அதான் உள்ள போய் உட்காந்து எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்தேன்.
சரிப்பா, பஞ்சாயத்துக்கு போனா ஓகே, அதுக்காக செல்போனை கூட ஆஃப் பண்ணுவ.
ம் ஆ அட தலைவரே, நாங்க பஞ்சாயத்துக்கு போன உடனே இந்த விஷயம் தெரிஞ்ச கதர் வெட்டிக்காரங்க ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணக்கூடாதுல்ல, அதான் போனை ஆஃப் பண்ணிட்டேன்.
அப்பா நல்லபடியா முடிஞ்சுதுங்க.
ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்லை.
ஆ
அதான் பேப்பர் லிஸ்ட்லாம் வந்திருக்குமே, பார்த்துருப்பீங்களே.
பார்த்தேன் பார்த்தேன்.
என்ன நாராயணசாமிக்கு தான் நாமம் போட வேண்டியதாயிருச்சு. இதை கேட்ட உடனே உடன் பிறப்புகளும் கட்சிக்காரங்களும் ஒரே கொந்தளிப்புல இருக்காங்க.
அப்ப அந்த மீதம் இருக்கிற நாலு பேர் பஞ்சாயத்து முடிச்சிட்டீங்க.
அதான் அதான் லிஸ்டே வெளில வந்துருச்சே.
எது அந்த குளச்சல்ல குடைச்சல் கொடுத்துட்டு இருந்த பிரின்ஸு, விளவங்கோடுல விஜயதாரணி, வேளச்சேரியில் ஆரன் மகன் அசனு, இங்க மயிலாடுதுறை ராஜகுமார், இப்படின்னு அந்த பஞ்சாயத்தை முடிச்சிட்டீங்க.
ஆமா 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 அட ஆமா தலைவரே, ஒரேடியா முடிச்சிட்டேன். என்ன ஒரு டவுட்னா, இந்த லாஸ் பேட்டையில லாஸ் ஆகுமா கெயின் ஆகுமான்னு தான் தெரியல.
அது மக்கள் தானே முடிவு பண்ணணும்.
ம் அப்புறம் தலைவரே, கோவை தெற்குல தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க போல இருக்கே.
ஆமா ஆமா, இந்த ஆண்டவர் அலப்புற தாங்க முடியல ராஜா.
ஆ ம் ம் ம்
ஆட்டோல போறாரு, ஜிம்முக்கு போறாரு, தண்டால் எடுக்கிறாரு, குச்சியை சுத்துறாரு, என்னென்னமோ பண்ணி மக்களை கவர் பண்றதுக்கு பல ட்ரிக்ஸை யூஸ் பண்றாரு.
ஆ அவர் இந்த பக்கம் ஒரு பக்கம் பண்ணாலும் இன்னொரு பக்கம் ஆப்போசிட்ல இருக்காங்களே வானதி, அவங்க டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க போல இருக்கே.
ஆமா ஆமா ஆமா, அதை ஏன் கேக்குற?
ம்
அவங்க பேட்டி கொடுக்குற பேர் வழின்னு அவங்க ஒரு பக்கம் அலப்பறை கொடுக்குறாங்க அந்த அம்மனி.
ம் என்னவா?
என்னன்னா இங்க பாருங்க, நான் வந்து உள்ளூர்காரங்க, அவரு வெளியூர்காரரு, இப்படி எலெக்ஷனுக்காக தான் வந்திருக்காரு.
ஓஹோ ஓஹோ ஆ
நாளைக்கு எது நடந்தாலும் மெட்ராஸ் போயிடுவாரு.
ஆ
அப்புறம் பிக் பாஸ் மேக்கப்பு பேக்கப்புன்னு போயிட்டாருன்னா உங்களை யாரும் பார்க்க முடியாது.
ம் ஓஹோ ஹோ
அதனால எது நல்லதுன்னு நீங்க முடிவு பண்ணிக்கங்க.
ஆஹா, இதுக்கு
இது மக்கள் மத்தியில் பயங்கர ரெஸ்பான்ஸ் ஆம்பா.
அடேங்க அப்பா.
தலைவரே.
சொல்லுங்க ராஜா.
அக்காவும் தம்பியும் தமிழ்நாட்டு பக்கம் தலையை காட்டின அளவு கூட மேற்கு வங்கம் பக்கம் தலையை காட்டவே இல்லையாமே, என்ன கதை அது?
அது ஒண்ணும் இல்ல ராஜா, சண்டையில கிடையாத சட்டை இருக்கா என்ன?
ம்
அது மாதிரி அந்த ரெண்டு பேரும் என்ன யோசிக்கிறாங்கன்னா, தீதிக்கே இந்த நிலைமைன்னா நமக்கு என்ன நிலைமை வருங்கிற பீதியில கவலையா கூட இருக்கலாம்.
ம் அது மட்டும் இல்லாம தலைவரே, இங்கெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீன் பிடிக்கிறது, நீச்சல் அடிக்கிறது, தண்டால் எடுக்கிறது, டீ குடிக்கிறதுன்னு ஏகப்பட்ட என்டர்டெயின்மெண்ட்டுகளும் நாராயணசாமி மாதிரி நல்லா வந்து டிரான்ஸ்லேட் பண்ற ஆளுங்களும் அங்க இல்ல போல.
அடடா,
அது கூட ஒரு காரணமா இருக்கலாம். அப்புறம் தலைவரே, நான் ஒரு நாள் ஷூட்டிங்க்கு வரலன்னு சோழ இஷ்டத்துக்கு ஏதோ பேசிருக்கீங்க போல இருக்கு. யாரோ போன் பண்ணி நல்லா வறுத்தெடுத்துட்டாராமே, என்ன விஷயம் அது?
அது ஒண்ணும் இல்ல ராஜா, நீ சொன்ன மாதிரிதான் பேசணும்.
ஆ
என்ன நடந்துச்சுன்னா, ஒருத்தர் சொல்றாரு, எங்க சொத்து நிலவரத்தை பத்தி தெரிஞ்சுட்டு என்னயா பண்ண போறீங்க?
ம் ஆஹா ஆஹா ஆ
எதா இருந்தா உனக்கு என்னயா? எங்க தேர்தல் அறிக்கையை பாத்தியா? அதுல எங்கேயாவது நாங்க வந்து மதுக்கடையை மூடுன்னு சொல்லியிருக்கோமா? இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கியான்னு டப்புன்னு போன வச்சுட்டாரு.
ஆஹா. தலைவரே, சொத்து விவரம் மதுக்கடை அவர் ஏதோ சூசகமா சொல்ல வந்திருக்கார் தலைவரே, அதை விடுங்க. பொது வாழ்க்கைன்னு வந்துட்டாலே இந்த மாதிரி பல வாட்டி உங்க மேல சாணி அடிக்கிறது சாதாரண விஷயம் தானே.
நீயே காசு கொடுத்து அனுப்புனாலும் அனுப்புவ.
ஏய் வர்றா, கையில அருவாளை பாடுறா, அருவாளை பாடுறா. டேய் அவன் உயர்த்து கொண்டாந்துருக்காடா, வா வா இப்போ. டேய் குருநாதன் நிக்கிறா, சைக்கிள்ல ஏறியா போற நாய.
ஐயோ ஐயோ, இருங்க இருங்க, பேர் என்ன?
ஏறி இறங்கு, போடா வாடா வாடா.
ஐயோ, விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
டேய் டேய் இப்ப ஏறி.
ஏ சும்மா இருடா, பொறுமை.
டேய் ஒருத்தனுக்கு பிறந்திருந்தா இப்ப ஏறி. குருநாதா என்ன பாதி மூஞ்சிய காணா? குருநாதா என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க? எங்க திரும்புங்க. கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது? குருநாதா மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
ஊர் உலகமே பயந்துகிட்டு இருந்த என்ன கொண்டாந்து ஒரு சின்ன சந்துக்குள்ள நிறுத்தி பயந்துகிட்டு இருந்தவனுங்களெல்லாம் எரி எரின்னு எரிய வச்சது இல்லாம நாத்த அடிக்குது. நான் சொல்றேன், எரிஞ்சவங்களை மறந்துட்டேன்டா, உன்னை மறக்கவும் மாட்டேன், உயிரோட விடவும் மாட்டேன்டா.
குருநாதா குருநாதா.
அப்புறம் தலைவரே, இந்த வருஷம் நடக்க போற தேர்தல் ஏதோ ஒரு கின்னஸ் சாதனை படைக்க போகுதுன்னு பேசிக்கிறாங்களாமே, அது தெரியுமா?
அப்படியா? அப்படின்னா ராஜா?
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தேர்தல்ல அதிகபட்சமா ஐயாயிரத்தி பதினேழு போட்டியாளர்கள் வந்து களம் கண்டாங்களாம்.
ஓ,
இந்த வாட்டி அதை விட அதிகமானவர்கள் போட்டி போட வாய்ப்பு இருக்கு, அதனால அந்த சாதனை படைக்கவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா தலைவரே, போட்டியாளர்கள் வகையில சாதனை நடக்குமா இல்லையான்னு தெரியல. ஆனா டெபாசிட் கிடைக்காம போகிறதுல நிறைய சாதனைகள் நடக்கும்னு பரவலா பேசிக்கிறாங்க தலைவரே.
ராஜா, இந்த தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்யறது ஒரு முக்கியமான வேலை.
ஆ தலைவரே, ஐயா அதுதானே முக்கியமே.
ஏன்னா சின்ன கட்சி பெரிய கட்சி எல்லா கட்சியும் போய் பண்ணுவாங்க இல்ல, இதுலயே நிறைய விஷயம் நடக்கும்.
ம், ஆமா,
ஆனா வித்தியாசமா பண்றேன்னு சில ஆட்கள் கிளம்பி வருவாங்க சுயேட்சையில.
ஆ கண்டிப்பா
அவங்க பண்ற சேட்டை தாங்க முடியாது.
தலைவரே. அந்த ராதாபுரம் ராஜன் கதையா சொல்றீங்க?
அவரே தான்
ஐயய்யய்ய, என்ன கூத்துங்க அது. எப்பா வேட்பு மனு தாக்கல் பண்ண போயிருக்கார் தலைவரே. இவர் போனவர் மூட்டை மூட்டையா பத்து ரூபா காயினா கொண்டு போய் கொடுத்துருக்கா. அப்படி அவங்களும் பார்த்துட்டு என்ன ஆரம்பிச்சு என்ன ஆரம்பிச்சு ஒன் ஹவருக்கு மேல ஆயிட்டு இருக்கு. அங்கிருந்து படான்னு ஒரு அதிகாரி, ஏங்க எதுக்குங்க காயினெல்லாம் கொண்டு வந்து எங்க தலைவலியை வாங்குறீங்க அப்படின்னு கேட்ட உடனே இவரு, ஏங்க ரெண்டாயிரம் நோட்டு செல்லான்னு சொன்ன மாதிரி இந்த பத்து ரூபா காயினெல்லாம் செல்லாதுன்னு நீங்க சொல்லுவீங்க, திருப்பி கொண்டு போயிடலாம் தாங்க எடுத்துட்டு வந்தேன், நீங்க என்ன உட்காந்து எண்ணுவீங்கன்னு கனவா கண்டேன், ஆக்சுவலி பார்த்தா லாஸ் எனக்கு தாங்க, போங்க அப்படின்ட்டு இவர் போயிட்டாரா.
இப்படிதான் சில்லறத்தனமா ஐடியா பண்ணா கூட Media வில் ஒரே நாள்ல ஒபாமா மாதிரி ஆயிடலான்ட்டு தான் இப்படி வராங்க.
ஆமாங்க தலைவரே.
ராஜா, ஏதோ பெரம்பலூர் திமுக கூட்டணியில ஏதோ சலசலப்புன்னு பேசிக்கிறாங்களே.
ஆ ஆனா ஆமாங்க தலைவரே, இப்ப திமுக கூட்டணியில விசிகா இருக்காங்களா, அவங்க வந்து ஆறு தொகுதியில போட்டி போடுறாங்களா இந்த கூட்டணியில.
ஆமா ஆமா.
திடீர்னு விசிகால இருந்து முக்கிய ஊடக பொறுப்பாளர் தலைமையில நூற்றுக்கும் மேற்பட்டவங்க படால்னு திமுக போய் ஜாயின் பண்ணா என்ன சலசலப்பு வராதா இல்லையா என்ன?
அதான் ராஜா, என்ன இதுக்கே கோபப்பட்டா இப்படி?
அப்புறம்
அந்த கருப்பு துண்டுக்காரரு எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தாய் கட்சியிலே தன்னோட கட்சியை இணைச்சிடலான்னு பேசிக்கிறாங்களாமே.
ஆ ஆ ஓஹோ ஹோஹோ, ஏதோ ஒண்ணு எலெக்ஷனுக்கு அப்புறம் மறுமலர்ச்சி வந்தா சரிதான். தலைவரே, என்ன தலைவர் இப்படி ஆகி போச்சு?
சொல்லு ராஜா, என்னாச்சு?
சித்தியும் சித்தப்பாவும் எலெக்ஷன்ல நிக்கலன்னு சொல்லிட்டு ஜகா வாங்கிட்டாங்களாமே.
அத கேக்குறியா நீ?
ஆ
இது நம்ம ஏற்கனவே பேசினது தானே.
ஆ
எல்லாம் அந்த பணங்காட்டு படை கொடுத்த பீதி தானே சொல்லிக்கிறாங்க.
ம் ம்
இன்னொரு பக்கம் எதிர்பார்த்த இடத்துல இருந்து கிரீன் சிக்னல் வரலையா அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்கு.
ஓஹோ, அப்ப இப்ப எல்லாரும் என்ன பண்ண ஆரம்பிப்பீங்க? சித்தியும் சித்தப்பாவும் சங்கிகளோட பி டீம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவீங்களே.
அப்படித்தானே?
ம்
ராஜா, இந்த கிரீன் ஹவுஸ் ப்ரொமோட்டர் சாதிக் பாட்சா மர்ம மரணம் குறித்து அவர் இறந்த நாள்ல ஆண்டுக்கு ஒரு முறை அவர் பத்தி ஒரு முழு பக்க விளம்பரம் கொடுக்கறது அவங்க குடும்பத்தினரோட வழக்கம்.
தலைவரே, ஆ ஆ ஆ ஆமா ஆமா ஆமா
அதுவும் சரியா தேர்தல் நேரத்துல தான் வரும்.
ஆமா, இந்த மார்ச் ஏப்ரல் அந்த டைம்.
ஆஹ் இப்ப இந்த முறை அப்படி போடும்போது சின்னதாக போடுங்க அப்படின்னு சம்பந்தப்பட்ட தரப்புல இருந்து கேட்டிருக்காங்களா.
ஆ ஓ ஆஹா ஓஹோஹோஹோ. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா அப்படின்ற வாசகமும் இந்த வாட்டி மிஸ்ஸிங்கா தலைவரே.
கர்ணா ஆடடா. ஆனா தலைவரே, ஜெயலலிதா மரணம் குறித்து கேள்வி கேட்கறவங்க நீங்க, அதுக்காக நீதி விசாரணை பண்ணுவோன்னு சொல்ற நீங்க, ஏன் எங்க வீட்டுக்காரர் சாதிக் பாட்சா இருந்ததை பத்தி என்ன நீதி விசாரணை நடத்துனீங்க அப்படின்னு கேள்வி கேட்கறாங்களா அவங்க குடும்பத்தினர்.
ஆ ஆஹா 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 ஆஹா, நல்லா நாக்க புடுங்குற மாதிரி தான் கேக்குறாங்க.
செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா.
அப்பாடா, தமிழகம் தப்பியது ராஜா.
ஏன் தலைவரே என்னாச்சு?
கனிமொழி ஒரு பேட்டியில என்னோட மகன் சிங்கப்பூர் சிட்டிசன், அதனால அரசியலுக்கு வரமாட்டாருன்னு பேட்டி கொடுத்துருக்காங்களே.
ஆ ஓஹோ, அதை சொல்றீங்களா தலைவரே? அதான் ஏற்கனவே வாரிசு அரசியல் பண்றதுக்கு தான் இன்பநிதி இருக்கார்ல, அதனால அப்படி சொல்லியிருப்பாங்க.
இருக்காரு.
அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு ஒருத்தருக்கு தான் அரசு வேலை அப்படின்னு சொல்ற மாதிரி வீட்டுக்கு ஒருத்தருக்கு தான் அரசியல்ல போஸ்டிங் அப்படின்னு சொன்னாதான் நல்லா இருக்கும்பா அப்படின்னு அறிவாலயத்திலேயே அரசல் புரசலா பேசிக்கிறாங்களாம் தலைவரே. ம்
சொல்லுங்க ராஜா.
திமுகவுல ஏகப்பட்ட அதிருப்தியாமே, தலைமை ரொம்ப டென்ஷனா இருக்காங்களாமே, என்ன கதை அது?
இருக்காதா பின்ன?
ம்
வெற்றி கூட்டணி வெற்றி கூட்டணின்னு தலைவர் கூவிட்டு இருக்கும்போது நைஸா ஒவ்வொருத்தரா எதிர்முகாமுக்கு போனா டென்ஷன் ஆகாதா?
ம் ஆ ஓஹோ ஓ தலைவரே, டாக்டர் சரவணன் அவரை சொல்றீங்களா?
ஆமா, அவர் மட்டுமா?
ஆ
சீட்டு கிடைக்காத நிறைய பேரு தாமரை பக்கம் போலாமான்னு யோசிக்கிறாங்களா.
ம் ஓஹோஹோ ஆ
விருகம்பாக்கம் தனசேகரன், வாகை சந்திரசேகர் மாதிரி முக்கியமான பேர்களும் அடிப்படுதான்.
ஓஹோ தலைவரே, அது மட்டும் இல்ல, Villivakkam Ranganathan, Erode N K K P Raja இவங்க பேரும் இந்த லிஸ்ட்ல இருக்குன்னு பேசிக்கிறாங்க.
அப்போ திமுக தலைமைக்கு சோதனை காலம் தான் போல இருக்கு.
அது மட்டும் இல்ல தலைவரே, நாங்கள் இருநூறு சீட்டுகளை கன்ஃபார்ம் ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னாங்களா?
அதுக்கப்புறம் நூத்தி எண்பது, நூத்தி அறுபது இது வரைக்கும் வந்தவங்க நூத்தி இருபது சீட்டுகளை கன்ஃபார்ம் ஜெயிப்போம் அப்படின்னு இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆ,
காரணம் என்னன்னா, அவங்களுக்கு வேலை பார்க்குற கார்பரேட் கம்பெனிக்காரங்க இவ்வளவுதாங்க கிடைக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டிருக்காங்களா.
அப்போ உண்மையாலுமே இது சோதனை காலம்தான்.
அது மட்டும் இல்லாம தலைவரே, அவங்களுக்கு ஆதரவா நிறைய சர்வேக்களை எடுத்து போட்டாலும் கள நிலவரம் வேறையா இருக்கான்.
என்ன அது கள நிலவரம்?
அது அதிமுகவோட தேர்தல் அறிக்கை வெளில வந்ததா?
ஆமா.
அப்படி வந்த உடனே எடப்பாடியோட ரேட்டிங் சர்ருன்னு மேல போயிருச்சா.
ஓ,
இருக்காதா பின்ன தலைவரே, இந்த வாட்டி நாம தான் அப்படின்றவங்களுக்கு இது பெரிய அதிர்ச்சியா இருக்குமா இல்லையா?
அரசியல இதெல்லாம் சகஜம் தானே.
ஆஹா, ம், மாறி மாறி வந்தாதானே தலைவரே, மாறாம வெறும் தோல்வி மட்டுமே கிடைச்சா எப்படி இருக்கும்?
வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி தான் வரும். அப்ப தப்பு எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு அதை சரி செய்யணும்.
ஆஹா தலைவரே, இங்க மட்டுமா சோக கீதம் கேக்குது, ஏகப்பட்ட இடத்துல கேக்குது.
இப்படி சோக கீதம் வாசிச்சா எப்படி? வேற எங்கெங்க சோகப்பாட்டு கேக்குது?
கருணாசு, டாக்டர் கிருஷ்ணசாமி, மன்சூர் அலிகானு, ஆனந்தராஜ், இப்படி ஒரு கூட்டமே ஐயையோ எங்களை யாருமே கண்டுக்கலையே சோக பாட்டா பாடிக்கிட்டு இருக்காங்களா?
ஓ, என்ன ராஜா, அப்ப எல்லாருமே சோக பாட்டு பாடுறாங்களா?
ம் ம்
அப்ப சந்தோஷ பாட்டு யார் பாடுறா?
தமிழ்நாட்டுல எடப்பாடியும் பாண்டிச்சேரியில ரங்கசாமியும் அரக்கன் ரோல் அந்த மூட்ல ஜாலியா இருக்காங்களா?
ராஜா, தேர்தல் பிரச்சாரத்தில் நடக்கிற கூத்துக்கெல்லாம் நீங்க சொல்லிட்டீங்க, அரசியல் தலைவர் என்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டீங்க, வேற என்ன சொல்ல போறீங்க?
தலைவரே. ஆமா ஆமா, ஏன் வேற சொல்றதுக்கு ஒரு விஷயமா இல்ல. இந்த மீம் கிரியேட்டர்கள் இருக்காங்களே, அவங்களும் இந்த அரசியலை வச்சு ஆயிரம் அப்டேட் பண்றாங்க. அதையும் பார்த்துட்டு அரசியல்னாவே வரலாறு மிகவும் முக்கியம் அமைச்சரே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அரசியல் வரலாறுகளையும் தெரிஞ்சிட்டு வந்துருவோம்.
ஆமா ஆமா, ம், வந்துருவோம்.
தேர்தலுக்கு கூட்டணி பேசியாச்சு,
வேட்பாளர்கள் பட்டியலும் அறிவிச்சாச்சு,
வேட்புமனு தாக்கலும் பண்ணியாச்சு,
பிரச்சாரத்துக்கு வண்டிகளும் கிளம்பியாச்சு.
கிளம்ப வேண்டிய நேரமும் வந்தாச்சு.
அப்ப சொல்லிடுவோம், வணக்கம்.
வணக்கம்.